இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதை மூலமா ஒரு திருக்குறளை படிக்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. கங்கையில ஒரு வியாபாரி குளிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அழகான கைத்தடி ஒன்று மிதந்து வந்தது. மிதந்து வந்த கைத்தடியை எடுத்துக்கிட்டு கரையை நோக்கி நீந்தி வந்தாரு வியாபாரி. அப்போ ஒரு சுழல்ல மாட்டிக்கிட்டாரு. தப்பிக்க கடுமையா முயற்சி செஞ்சாரு. ஒரு வழியா போராடி உயிர் பிழைச்சாரு வியாபாரி. ஆனா அந்த கைத்தடி மட்டும் அவரை விட்டு எங்கேயோ நழுவி போயிடுச்சு. கரைக்கு வந்த வியாபாரி அழகான கைத்தடிய மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி கதறி அழுதாரு. அப்போ அங்க இருந்த ஒரு துறவி, ஐயா, குளிக்க நீங்க வெறுங்கையோட வந்ததை நான் பார்த்தேனே, இப்போ கைத்தடிய மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களேன்னு துறவி வியாபாரிய பார்த்து கேட்டாரு. வியாபாரி நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாரு. துறவி பேச ஆரம்பிச்சாரு. ஐயா, உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. கங்கையில கைத்தடி மிதந்து வந்துச்சு, இப்பவும் அது மிதந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது உங்கள் கைத்தடி என்று எப்படி சொல்றீங்க? அந்த கைத்தடிய 2 நிமிஷம் உங்க கையில வச்சுக்கிட்டு இருந்ததாலதான் அது உங்களுடையதுன்னு சொந்தம் கொண்டாடுறீங்களான்னு கேட்டாரு துறவி. இத கேட்டதும் வியாபாரி தான் செஞ்ச தவற நினைச்சு வெக்கப்பட்டாரு. மேலும் துறவி என்ன சொன்னார்னா, வாழ்க்கையில எதுவும் நிச்சயம் இல்ல. பிறக்கும் போது யாரும் எதையும் கொண்டு வரதில்ல, இறக்கும் போதும் எதையும் கொண்டு போறதில்ல. ஆனா இடைப்பட்ட வாழ்க்கையில பல பொருள்கள் மீது நாம உரிமை கொண்டாடுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நாம அந்த குறிப்பிட்ட பொருள் மீது வைக்கிற ஆசைதான். ஆசைதான் நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் காரணம். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறளை பார்க்கலாம். அவா இல்லாருக்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும். அவா இல்லாருக்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும். இந்த குறளோட விளக்கம், ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லாமல் போய்விடும். ஆசை மட்டுமே இருப்பவர்களுக்கு தவறாமல் மேலும் மேலும் முடிவில்லாத துன்பங்கள் வரும். ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லாமல் போய்விடும். ஆசை மட்டுமே இருப்பவர்களுக்கு தவறாமல் மேலும் மேலும் முடிவில்லாத துன்பங்கள் வரும். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.